இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சினிமாவில் இருக்கும்போதே அரசியலுக்குள் நுழைந்தவர் நடிகை கௌதமி. 1997இல் பாஜகவில் இணைந்த இவர் அக்கட்சியில் பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்தார். பாஜக இளைஞரணி துணைத் தலைவராகவும் பணியாற்றினார். 2021இல் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சட்டசபை தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். அதே சட்டசபை தொகுதியில் அவர் போட்டியிட விரும்பினார். ஆனால் கௌதமிக்கு பாஜக வாய்ப்பு வழங்காததால் கடும் அதிருப்தி அடைந்தார். இந்த சூழலில்தான் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அக்கட்சியில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். 25 ஆண்டு காலம் பயணித்த கட்சியில் இருந்து கனத்த இதயத்துடனும் கடும் அதிருப்தியுடனும் விலகுவதாக கூறினார். பாஜக நிர்வாகியின் துரோகம், தேர்தலில் வாய்ப்பு தருவதாக சொல்லி ஏமாற்றியது போன்ற காரணங்களையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அவருக்கு முன்னால் பாஜகவில் இருந்து விலகிய காயத்ரி ரகுராம் கடந்த மாதம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியை சந்தித்து அதிமுகவில் சேர்ந்தார். அவரைத் தொடர்ந்து இப்போது கௌதமியும் அதிமுகவில் சேர்ந்துள்ளார். சென்னை கிரீன்வே சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் அவரை சந்தித்து கௌதமி கட்சியில் சேர்ந்துள்ளார்.